நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு முக்கியமான செய்தி. சேலம் ரயில்வே கோட்டத்திலேருந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது சேலம் வழியாக ஈரோடு ஒடிஷா மாநிலம் சாம்பல்பூர் இடையே ஓடக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயிலுடைய சேவையை 3 மாதத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதனுடைய சேவையானது ஜூன் மாதம் ஆரம்பித்தாங்க. இப்போ ஆகஸ்ட் மாதம் அது சேவை முடிஞ்சதுனால திரும்பியும் இப்போ 3 மாதத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி நவம்பர் வரைக்கும் புது அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. வாங்க, அது சார்பான வீடியோ பதிவு தான் இந்த பதிவு. வாங்க பார்க்கலாம். வண்டி எண் 08311 சாம்பல்பூர் ஈரோடு இடையே வாராந்திர சிறப்பு ரயில். அது இன்னையிலிருந்து நவம்பர் 27 வரைக்கும் வாரந்தோறும் புதன்கிழமை இயக்கப்படுது. சாம்பல்பூரில் காலையில் 11:35 மணிக்கு கிளம்புது. அடுத்த நாள் ராத்திரி 8:30 மணிக்கு ஈரோடு வந்துடுது. அதே மாதிரி மறு மார்க்கத்தில் வண்டி எண் 08312 ஈரோடு சாம்பல்பூர் இடையே ஓடக்கூடிய வாராந்திர சிறப்பு ரயில். இது வெள்ளிக்கிழமை தோறும் இயக்கப்படுது. வரும் 23ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 29 வரைக்கும் இது 3 மாதத்துக்கு நீட்டிப்பு செஞ்சுருக்காங்க. இந்த வண்டியானது ஈரோட்டில் வெள்ளிக்கிழமை பிற்பகல் 2:45 மணிக்கு கிளம்புது. அடுத்த நாள் இரவு 11:45 மணிக்கு சாம்பல்பூர் போய் சேர்ந்துருது. எந்த வழியாக போகுதுன்னா ராஜமுந்திரி, விஜயவாடா, நெல்லூர், பெரம்பலூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம் வழியாக ஈரோடு போகுது. இதுதாங்க இப்போ சேலம் மார்க்கத்தில் சொன்ன புது அறிவிப்பு. மக்களே, இதை தெரிஞ்சுக்குங்க. முன்பதிவு ஆரம்பிச்சிட்டாங்களாம். முன்பதிவு செய்கிறதுனா போய் செஞ்சுக்குங்க. Okay, thank you.